கேட்ட கேள்விக்கு இரு அணிகளும் பேசியிருக்கிறார்கள். சரியான கேள்வி, நிறைவான வாழ்க்கையை தருவது கிராமமா நகரமா? இது தொலைக்காட்சியில் பேசுகிற தலைப்பு. தொலைக்காட்சியில் மொத்தமே 1.5 மணி நேரம் பட்டிமன்றம் போடுவாங்க. அதில் 3/4 மணி நேரம் விளம்பரம், 3/4 மணி நேரம் பேச்சு, ஆளுக்கு 7 நிமிஷம் பேசுவாங்க. இதான் நடக்கிறது. ஆனால் அதை தாண்டி 4 மணி நேரம் இந்த தலைப்பை கொண்டு போயிருக்கோம்னா உங்களுடைய ரசனை தான் காரணம், உங்களோட ரசிப்புத்தன்மை தான் காரணம். எப்படி தலைப்பை போட்டாலும் பேசணும்யா, அதை ரசிப்போம்யா நாங்கள். அப்படி ஒரு மனசு வரணும். தலைப்பை போட்டு விட்டு தடுமாறக்கூடாது. சில நண்பர்கள் அந்த தலைப்பு போட்டீங்கன்னா நான் இல்லைங்க ஊருக்கு போகிறேன், எனக்கு வைத்திய சேரலைன்னு போயிடுவாங்க. ஏன்னா இதில் பேசணும்ல. இப்போ நாடி இருக்கிறது. ஒரு 10 நிமிஷத்தில் தீர்ப்பு சொல்றேன். உண்மையிலே இவர்கள் பேசுகின்றதை சரியாக நாம் கிராமத்தில் இருந்தாலும் கிராமத்தில் பேசுறதுங்கிறது சிரமம். கிராமத்தில் நகரமா கிராமமான்னு பேசுறது சிரமமான விஷயம். பொதுவான இடத்துல பேசலாம், ஒரு அரங்கத்தில் பேசலாம். ஒரு கிராமத்துக்குள்ள உட்காந்துட்டு கிராமத்துக்காரனை குறை சொல்லிட்டு வெளில போக முடியுமா? ஆனால் நேக்காத்தான் பேச முடியும், அவ்வளவு ஈஸியா பேசிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நகரத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது சார். இந்த ஊர்ல இருக்கவங்க டவுன்ல இடம் வாங்கி போடணும்னு நினைக்கிறான், 2 பிளாட்டாவது இருக்கணும்னு நினைக்கிறான், அங்க ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி விட்டா தான் வாடகை வரும்னு நினைக்கிறான். அதுக்கெல்லாம் வருமானத்துக்கு நகரம் தேவை, இல்லைன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இப்ப நகரத்துல இப்ப நம்ம பிள்ளைய மேற்படிப்பு படிக்கணும்னா நம்ம ஊர்ல படிக்க முடியுமா? நம்ம ஊர்ல காலேஜ் இருக்கா? மெடிக்கல் காலேஜ் இருக்கா? டென்டல் காலேஜ் இருக்கா? நர்சிங் காலேஜ் இருக்கா? வழக்கறிஞர் படிக்கிற காலேஜ் இருக்கா? எந்த காலேஜ் இருக்கு? அப்ப மேற்படிப்பு படிப்பதற்கு நாம் நகரத்தை நோக்கித்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. படிப்பை கொடுப்பது நகரம். மருத்துவம் எடுத்துக்கங்க. அன்னைக்கெல்லாம் கிராமத்துல என்ன வைத்தியம் பார்த்தா? வயிற்று வலி சுக்கரச்சு குடு, தலைவலி சுக்கரச்சு குடு, இடுப்பு வலி சுக்கரச்சு குடு, சுக்க தவிர அவங்க எதையுமே அரைக்கல. இன்னைக்கு அப்படி கிடையாது. நகரத்துக்கு போங்க, அக்கா அக்கா முடிச்சிடக்கா, அக்கா அக்கா வைத்தியத்தை மட்டும் கேட்டு போக்கா, அக்கா அக்கா இவ்வளவு தூரம் நீ எந்திரிச்சுனா அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ஒன்னா அந்த இருக்க ஒருத்தர் ஆம்பளை எல்லாம் ஒத்தால எந்திரிச்சு போது நீ மொத்தமா 12 பேர் எந்திரிக்கிறியாக்கா, ஆயா ஆயா திட்டினாலும் உட்காந்துருக்கா, முடிச்சிடக்கா, அது 5 நிமிஷம் 10 நிமிஷம் முடிச்சு போறேன்னு சொல்லிட்டேன். நான் அப்படி ஏமாத்துறாள் பொய் சொல்ற ஆள் கிடையாதுக்கா. ஆனால் சொன்னதை மதிச்சு உட்காந்தாங்க பாருங்க, அவ்வளோ பேரும் திட்டிக்கிட்டு தான் உட்காந்துருப்பான்னு எனக்கு தெரியும். திட்டுனாலும் கேட்டுக்கிறது தான் வேணும். உட்காருங்க, அவ்வளோதான் முடிச்சிடறேன். இப்படி தான் இருக்கணும் ஊர்னா. தனி அதான் கிராமத்து வாசி. உண்மையில மருத்துவம் நம்ம உடம்பு சரியில்லைன்னா டவுனுக்கு போக வேண்டியது இருக்கு. பெரிய பெரிய நகரத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கு வந்து மருத்துவம் மாறிடுச்சு. அன்னைக்கெல்லாம் ஒரே டாக்டர் MBBS, வயிற்று வலி எல்லா காய்ச்சல் எது தலைவலி கால் முறிவு கை முறிவு எல்லாத்துக்கும் ஒரே டாக்டர் தான், ஒரே ஊசி தான், டப் டப்புன்னு போட்டு அனுப்பலாம். பொதுநல மருத்துவர் இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பார்ட்ஸ் பார்ட்ஸ் டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டர், நரம்புக்கு ஒரு டாக்டர், எலும்புக்கு ஒரு டாக்டர், தலைக்கு ஒரு டாக்டர், கண்ணுக்கு ஒரு டாக்டர். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், வலது கைக்கு ஒரு டாக்டர், இடது கைக்கு ஒரு டாக்டர், பல்லுல 32 பல்லுக்கும் தனித்தனி டாக்டர், கடவா பல்லுக்கு ஒரு டாக்டர், முன்பல்லுக்கு ஒரு டாக்டர்னு வரப்போகுது. உள்நாக்குக்கே டாக்டர் வரப்போறான்.
விரலுக்கெல்லாம் டாக்டர் வந்துடும். அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நம்ம டவுனுக்கு போய் தான் ஆகணும், நகரத்தை நோக்கி தான் நகரணும். உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, பைபாஸ் ஆபரேஷன் பண்றான். அன்னைக்கெல்லாம் எப்படி செத்தானே தெரியாம இருந்தான் கிராமத்துல. ஏதோ டப்புன்னு நான் படுத்தான் போச்சு, நெஞ்சு வலிக்கிறா முடிஞ்சு போச்சு, என்னன்னு தெரியாம இருந்தோம். இன்னைக்கு நகரத்து போய் மருத்துவம் படித்து நகரத்துல பெரிய பெரிய மருத்துவமனைகள் இருக்கும்போது இதை எடுத்து, இதயத்தை எடுத்து வாஷ் பண்ணி உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். பைபாஸ் சர்ஜரிங்கிறான். பைபாஸ் சர்ஜரின்னா என்ன? ஒருத்தனுக்கு இப்ப நம்மளுக்கு வந்து என்னது பைபாஸ்ங்கிறது என்ன? ஹார்ட் அட்டாக்னா என்ன சார்? ஹார்ட் அட்டாக்னா நம்மளுக்கு இதயத்துக்கு போற நரம்பு இருக்கு பாருங்க, அதுல இப்ப நம்ம வாய்க்கால தண்ணி போகுது பாருங்க, வாய்க்கால தண்ணி போகுதுல, தண்ணி போகும்போது இடையில செத்தையெல்லாம் அடைச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல தண்ணி பொறுமும், பொறுமுச்சுன்னா சைடில் கொஞ்சம் போக ஆரம்பிக்கும், கசிய ஆரம்பிக்கும். இதுதான் பைபாஸுங்கிறது. கொழுப்பு அந்த இடத்துல நரம்புல அப்படி அடைச்சிக்கிருச்சுன்னா அது அந்த இடத்துல ரத்தம் தேங்கும், தேங்குச்சுன்னா வலி ஏற்படும். இதயத்துக்கு மூளைக்கு ரத்தம் போகாது, ரத்தம் ஸ்லோவாக போகும். அப்போ அந்த இடத்துல வலி ஏற்படும். அப்போ என்ன பண்ணுறான்? ஸ்டெண்டுங்கிறான், ஸ்டெண்டு வைக்கிறான். அந்த இடத்த லைட்டாக அப்படி தோண்டி விட்டு லேசாக அப்படி அமுக்கி விட்டு அதில் ஸ்டெண்டு வச்சு கரெக்டாக போடணும். பைபாஸுங்கிறது என்ன? 4-5 அடப்பு வச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கால்லேருந்து நரம்பு எடுப்பாங்க. கால்லேருந்து சிலருக்கு 2 கால்லையும் கிழிச்சிருப்பாங்க பாருங்க, நரம்பு ரொம்ப அடப்பு இருந்துச்சுன்னா கால்லேருந்து இந்த குதிகால்லேருந்து மேலே வரைக்கும் நரம்பை எடுத்து, ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்குல்ல அந்த நரம்பு, அந்த நரம்பு பக்கத்திலே இது அடுத்த வாய்க்கா மாதிரி வாய்க்கா பிடிச்சி பொறுமிச்சுன்னா அது பக்கத்திலே வச்சு தைக்கிறது தான் பைபாஸ் ஆப்ரேஷன். அது நகரத்துல தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. குழந்தை இல்லைன்னு அன்னைக்கு வந்து மறுகல்யாணம் பண்ணான் கிராமத்துல. ஒரு பிள்ளை இல்லைன்னா அடுத்த பொண்டாட்டி கட்டுறான், அடுத்த அதுக்கு பிள்ளை இல்லைன்னா அடுத்த பொண்டாட்டி கட்டுறான். கடைசியில் 3க்கு முள்ள பிறந்துரும். மூணாவதுக்கு பிறந்திருக்கையில முதலாவது கருத்தரிச்சிடும். 3 பொண்டாட்டி வச்சிருந்தா. இன்னைக்கு அப்படி கிடையாது. நகரத்துல கருத்தரித்தல் மையம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குது. இப்ப எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். இப்ப நகரம் வாழ தகுந்தது என்பதை மனதில் கொண்டு இது கிராமத்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே வசதிகள் எல்லாம் நகரத்தில் இருக்கிற காரணத்தால் மனிதன் வாழ தகுந்த இடம் நகரமே என்று நான் தீர்ப்பு சொல்றேன். என்னை விட முட்டா பையவனும் இருக்க மாட்டேன். உட்கார், மரியாதை உட்கார். திராட்சை ஆரஞ்சு பழத்தை வை. உன் ஊர் பூரா தீர்ப்புல இல்லை, பழத்தில் இருக்கு. எச்சி கைப்பேரன் நொப்பனை வாங்கி தர சொல்லி சாப்பிடு. இது நடுவர் கண்ட்ரோல்ல இருக்கு. எண்ணி வச்சிருக்கேன் எல்லாத்தையும். உண்மை நீங்க சொல்றதா உண்மை. அங்க இங்க வளர்ச்சி எல்லாமே இருக்கு. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை விளம்பரம் கொடுக்குறோம். 10 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்தேன். அப்புறம் இந்த டாக்டர் தான் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணார். என்னடா ஏற்பாடு பண்ணார்? என்ன சொல்ல வர்ற நீ? காரணமாக இருந்த டாக்டருக்கு நன்றி. டேய் என்னடா சொல்றீங்க நீங்கள்? என்னடா உலகம் அது?
அன்னைக்கு குழந்தை இல்லாம இருந்தா என்ன காரணம்? அன்னைக்கு குழந்தை இல்லாம ஊருக்கு ஒருத்தர் இருந்தான். குழந்தை பெக்க முடியாம ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க. ஏதோ உடல் சூழ்நிலை, உடல் கருப்பை பை பிரச்சனை, இப்படி ஏதாவது இருந்தா அத்தி புத்த மாதிரி ஒரு ஆள் இருந்தான். இன்னைக்கு நிறைய நகரத்துல குழந்தையின்மைன்னு இந்த குழந்தை கருத்தரித்தல் மையம் அதிகமா பெருகிருச்சுன்னா என்ன காரணம்? மலட்டுத்தன்மை பெருகுவதற்கு நகரத்தில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் காரணம் என்பதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்னைக்கு என்ன சாப்பிட்டான்? கீரையை பறிச்சு சாப்பிட்டான், பழைய சோறை சாப்பிட்டான். இன்னைக்கு பூரா பூரா போந்தா கோழியை சாப்பிட்றான். போந்தா கோழி சாப்பிட்டு இவனும் போந்தா கோழி மாதிரியே திருறான். அன்னைக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்டான் கிராமத்துல, நாட்டுக்கோழி மாதிரியே குதிச்சு ஓடினான். இப்போ போந்தா கோழி சாப்பிட்டு போந்தா கோழி மாதிரியே திர்றான். அன்னைக்கெல்லாம் கிராமத்துக்கு கிராமம் இளவட்ட கல் கிடக்கும், அதை தூக்கி போட்டா தான் பொண்ணு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. எல்லா ஊர்லயும் சில கல் கிடக்கு, சில ஊர்ல. இப்போ எவனும் தூக்கி போடுறது இல்லை, மாலை போட்டு சொட்டு கும்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எப்போ தூக்கி இவன் எப்போ குப்புற விழுவுறது? ஜல்லிக்கட்டு காலை அடக்கணும். உண்மையில கிராமத்துல சார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, கிராமத்துல இன்னும் சில பழக்கங்கள் மாறாம இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு பச்சை புள்ள, சின்ன புள்ள, 6 மாத்த புள்ள, 1 வயசு புள்ள இருக்குங்கிறது எப்படி தெரியுமா தெரியும்? இந்த மழை காலத்துல வீட்டுக்கு முன்னாடி கொடி கட்டியிருப்பாங்க, அதுல கயித்துல துணி காயும், குழந்தையோடைய அந்த சின்ன சின்ன துணியா வெள்ளை துணி, ஆய் துணி அப்படியே கசக்கி காய போட்டிருப்பாங்க. குழந்தையோட ட்ரெஸ் காயும். இப்ப எந்த வீட்லயாவது காயுதா டவுன்ல? எல்லாம் பேம்பஸ் மாட்டுறான். என்னடா ஃபேமஸ் பேம்பஸ்? அன்னைக்கு குழந்தை காலையில 6 மணி 7 மணி ஆச்சுன்னா வீட்டுல இருக்க பாட்டி 1 வயசு குழந்தைய காலை வச்சுக்கிட்டு அந்த காலில் உட்கார வச்சு ஆயி இருக்க வைப்பா. அந்த பழக்கம், அந்த பிள்ளைக்கு காலை கடனை கழிக்கணுங்கிற பழக்கம் அன்னைக்கு இருந்துச்சு. கிராமத்துல இன்னும் இருக்கு. நீ பேம்பஸை மாட்டி விடுற 5 வயசு வரைக்கும் ஆயி போகுதா போகலையா, அவன் எத்தனை நாளா போனேன் போகல. அன்னைக்கு ஆய் உட்கார வச்சு அந்த ஆய் போச்சுன்னா அந்த பிள்ளைக்கு வயிறு போகுதா, அந்த பிள்ளை தண்ணியா ஓடுதா, அதுல என்ன பிரச்சனை இருக்கு, புள்ள வலிச்சு போகுதா, அந்த பிள்ளைக்கு என்ன உணவை கொடுக்கணும், தாய் என்ன சாப்பிட்டா, என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்ச மருத்துவச்சி கிராமத்துல இருந்தாலே இன்னைக்கு நீ என்ன பண்ற? பேம்பஸை மாட்டி விடுற. இது ஒரு பேமஸா? இது விஞ்ஞான வளர்ச்சியா? பிள்ளைகளுக்கு, பச்சை பிள்ளைகளுக்கு வெள்ளை துணி போட்டு தான் படுக்க வைப்பாங்க. வெள்ளை துணி ஏன்? எறும்பு ஊர்னா தெரியும், எறும்பு கடிக்க கூடாதுன்னு அந்த பிள்ளைக்கு வெள்ளை தண்ணியை போட்டான். இப்ப எதை போட்டு மூடிக்கிட்டு போறாங்கன்னு தெரியல. இப்ப பேம்பஸை போட்டு இப்படி தூக்கி போற, நாய் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு தெரியுது. அந்த பிள்ளை எப்ப ஆகி போச்சுன்னு உனக்கு தெரியுமா?
சார் நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, உண்மை வாழ்க்கை எப்படி போயிட்டு பாருங்க. புள்ள அழுவுது பசில, எதுக்கு அழுவுதுன்னே தெரியல. ஆய் போறதுக்கு அழுவுதா போயிட்டு அழுவுதான்னு தெரியல. அதாவது இருந்துச்சா பல்லு முளைக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு பால் கொடுத்தாயா? இன்னைக்கு நீங்க பண்ண வேலை தாய்ப்பால் வாரம்னு வைக்க ஆரம்பிச்சிட்டானே. தாய்ப்பால் வாரம் என்னைக்கா கொண்டாடி இருக்கான அந்த சமூகத்துல? தாய்ப்பால் வாரம், நீ படுத்துற பாடு தாய்ப்பால் வாரம். இன்னைக்கெல்லாம் என்ன சார் சாப்பிட்டா? வீட்டில் விளைஞ்ச பொருள்களை சாப்பிட்டாங்க பெண்கள். புளியங்கொட்டையை சாப்பிட்டான் சார், வறுத்து சாப்பிட்டான் சார், பல்லு உறுதியா இருந்துச்சு. இன்னைக்கு நீ பீஸா பர்கர்னு எண்ணத்தை போட்டு மேயிறாயின்னு உனக்கும் தெரியல எனக்கும் தெரியல. கபடி விளையாண்டா சார், கிராமத்துல கபடி விளையாண்டான். கபடியில் இங்கிட்டு 7 பேர் இருப்பான், அங்கிட்டு 7 பேர் இருப்பான். எம்ஆர் ராதா கிட்ட கேட்டாங்க, கபடியை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னாங்க. எம்ஆர் ராதா தான் சொன்னாரு, கபடி தாண்டா நம்ம தேசிய விளையாட்டு, எதை வச்சு சொல்ற, நம்ம ஆளு தாண்டா நல்லா காலை வாருவான் அப்படின்னா எம்ஆர் ராதா சொன்னான். முடிச்சிடறேன். இங்கிட்டு 7 பேர் இருப்பான், அங்கிட்டு 7 பேர் இருப்பான், இங்கேருந்து பாடி போவான். நான் தான் உங்க பண்டா நல்ல முத்து பெரும்பா வெள்ளி பெரும்பு விளையாட. நான் தான் உங்க அப்பன்டான்னா எவனுக்கா இருந்தாலும் கோவம் வருமா வராதா? மடக்கி போட்டு குத்துனா வீரம் இருந்துச்சு. இப்ப எப்படி கபடி பாடுறான்? பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் இருங்க, கபடி பாடிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுறேன். எப்படி விளங்குவோம் புரிய நீங்க? பம்பரம் விளையாண்ட சார், நானும் கிராமத்துக்கார சார். என்ன கிராமத்தில் பம்பரம் விளையாடுவோம். கிராமத்தில் பம்பரம் சுத்தாம ஓடி போச்சுன்னு வச்சுங்களேன், அதை ஆக்கர் போட்டு உடைக்கிறதுக்குன்னே ஊரில் 2 பேர் இருப்பான். வட்டம் போட்டு அதுக்குன்னே 2 வட்டத்தை வச்சு பேப்பரை வச்சு பம்பரத்தை வச்சு அடிப்பான். அவன் பம்பரத்தை வச்சு ரெண்டா உடையும் தெரிச்சு கொடுப்பான். தோல்வியை ஏற்றுக்கிட்டு நான் வாங்கிட்டு போனேன். உண்மையிலே இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்றோம்? கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம், லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கோம், அதில் விளையாடுறான். என் பையன் தலையை வெட்டுற மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுறான். 99 பேர் வெட்டம்பா, ஒருத்தன் தப்புஸ்டா வாங்குறேன், அப்ப என் தலையை வெட்டுவியா நீ? அன்னைக்கு நான் பம்பரம் விளையாண்டேன், உடைச்சு கொடுத்தான். தோல்வியை ஏற்றுக்கொண்டு நான் பம்பரத்தை வாங்கிட்டு போனேன். அன்று கிராமத்தில் இருந்தவர்களிடம் தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருந்தது. இன்னைக்கு நம்ம பூரா கம்ப்யூட்டர்ல லேப்டாப்ல விளையாடுறான், தோத்து போற வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறானே. அப்புறம் எப்படி பிள்ளைகளிடம் தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வரும்? தமிழ்ல இவ்வளவு அக்கிரம ஆணவம் நடக்குதுன்னா என்ன காரணம்? புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள் உட்கார்ந்து பேசுறது இல்லை. அப்பா வேலைக்கு போறாரு, அம்மா வேலைக்கு போகுது, புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகுது. அப்பா ஒரு நேரத்துக்கு வர்றாரு, புள்ள ஒரு நேரத்துக்கு வருது, பொண்டாட்டி ஒரு நேரத்துக்கு வருது, ஆள் ஆளுக்கு சாப்பிடுது, படுக்குது, எந்திரிக்குது, போயிடுது. கிராமத்தில் அப்படி கிடையாது. ஒரு கல்யாண காட்சினா பங்காளியெல்லாம் ஒன்றா சேர வேண்டியது, நெல்லை விற்க வேண்டியது, அதை ஆளாட்ட வேண்டியது, அது அந்த அது காய்கறி நறுக்குவாங்க பொம்பளையை உட்காந்துக்கிட்டு, பங்காளி பொண்டாட்டிலாம் சேர்ந்து அந்த காய்கறி நறுக்கையில் எல்லாருமா சேர்ந்து உட்காந்து நறுக்குவாங்க. சமயக்காரன் கிண்டிட்டு இருப்பார் நறுக்கையில். அப்புறம் உன் மகன் என்ன படிக்குது, அப்புறம் உன் மகன் என்ன படிக்கிறேன், அப்புறம் உன் மகளை தெரியா, என் மகளை தெரியா, அதுலேயே சம்மந்தம் பேசி ஒரு கல்யாணத்தில் காய்கறி நறுக்கையிலே சம்மந்தம் பேசி முடிச்சு விடுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. மேட்ரிமோனி, மேட்ரிமோனி தமிழில் மேட்ரிமோனி வச்சுருக்கான். ஃபோட்டோ பார்க்குறேன், அப்படியே தக தகன்னு இருக்கு, அப்படியே கிளி மாதிரி இருக்குது. பொண்ணு எப்படி வேணும்னு கேட்குறான், அப்படியே சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. நேரில் பார்க்குறேன், அது இப்ப என்ன சார் இது? யோசிச்சு பாருங்க பாப்பா. அன்னைக்கு நம்ம கிராமத்துல குளத்துல குளிச்சோம், கம்மாயில குளிச்சோம். பெண்கள் ஒரு பக்கம் குளிப்பாங்க, ஆண்கள் ஒரு பக்கம் குளிப்பாங்க, இடையில செவர் கிடையாது. கிராமத்துக்காரன் மனதுக்குள் ஒழுக்கம் என்ற சுவரை எடுத்துக்கொண்டான், எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு நகரத்துல 4க்கு 4 செவுத்துல பொம்பளை புள்ள குளிக்குது, பிளக் பாயிண்ட்ல கேமரா வச்சு எடுக்கிற கேவலப்பட்ட உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். இல்லைன்னு மறுக்க முடியுமா சார்? யோசிச்சு பாருங்க பாப்போம். விளம்பர உலகம், மோகம், உறவுகள் இன்றும் பேணப்படுகிறது என்று சொன்னால் இந்த கிராமத்து மண்ணும் மக்களும் மாறாமல் இருக்கின்ற வரைக்கும் தான். கிராமத்துல டைவர்ஸ் நடக்குமா சார்? முன்னால பெரும்பாலும் டைவர்ஸ் நடக்காது, நகரத்துல டைவர்ஸ் நடக்கும். ஏன் கிராமத்துல நடக்காது? அந்த பொம்பளை புள்ள பையனுக்கும் பிரச்சனைனா ஊர் பெரியவங்க, ஊர் கவுண்டர் 4 பேர் கூப்பிட்டு வச்சு, இங்க வாப்பா, என்னப்பா பொம்பளை புள்ள அங்கேருந்து கூட்டியாந்துருக்கான், அவங்களும் பெரிய குடும்பம்ப்பா, நீ இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பத்தை அவன் பொண்ணு கொடுத்தாங்க, நாளைக்கு அந்த பிள்ளைய பேசலாமாப்பா, வைக்கலாமாப்பா அப்படின்னு இவர் குடும்பத்தை பற்றியும் தெரியும், பொண்ணு குடும்பத்தை பற்றியும் தெரியும். ஊர் பெரியவங்க கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, கண்டிச்சு விடுவாங்க, நாளைக்கு அவங்க சமாதானமாக போவாங்க. இந்த பையனோட குடும்பம் தெரியும், டேய் நீ எப்படிப்பட்ட குடும்பம்டா, உங்கள் அப்பா எப்படிப்பட்ட ஆள்றா, இப்படி தெரியலாமாடான்னு ஊரில் பெரியப்பா, சித்தப்பா, மாமே, மச்சான், சொந்தக்காரன் கண்டிச்சான், வளர்த்தான். கிராமத்தில் விவாகரத்துகள் குறைந்தது இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. நம்ம சொந்தத்துக்குள்ள பேசி முடிச்சோம். இன்னைக்கு போய் கோர்ட்டில் போட்டு கோர்ட்டில் யாரு ஜட்ஜி யாருன்னு தெரியல. வேற மாநிலத்துக்காரர் ஜட்ஜி இருந்தாருன்னா உன் பண்பாடு தெரியுமா, உன் பாரம்பரியம் தெரியுமா, உன் வழக்கம் தெரியுமா, கேட்க போறாங்களா, கூப்பிட போறாங்களா? நகர வளர்ச்சி தான். ஆனால் குடும்பங்கள் அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு கோபம், அந்த கோபத்தை தணிக்கக்கூடியது. பஞ்சாயத்து நீங்கள் கூப்பிடுங்க, ஒரு பஞ்சாயத்து ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டு 4 பேர் உட்காந்து பேசுறேன்னா எப்பா உடனே பேச மாட்டாங்க, 4 நாள் தள்ளி போடுவாங்க, 4 நாள் தள்ளி போடுவாங்க. அதுக்கிடையில கோபம் குறைஞ்சிரும். கோபம் குறைஞ்சோடனே பேசின உடனே சரி நீம்போ நீம்போ சமாதானமாக பொண்ணு சொல்லிவிட்ட. இன்னும் அந்த முறைகள் கிராமத்தில் இருந்து கொண்டிருப்பதால் தான் நாம் எல்லாம் நடமாடி கொண்டிருக்கிறோம். சமூகத்திலே சில ஒழுக்கங்களை நம்மால் காப்பாற்ற முடிகிறது. உண்மையிலே வாழலாம், நகரத்தில் வாழலாம், வாழ்வதற்கு இடம் இருக்கிறது, மருத்துவமனை இருக்கிறது, படிக்க பள்ளி இருக்கிறது, கல்லூரி இருக்கிறது, வசதிகள் எல்லாம் இருக்கிறது நகரத்திலே. நகரம் வாழத் தகுந்த இடம். ஆனால் மனநிறைவாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய இடம் கிராமமே என்று தீர்ப்பளித்து பிரிய மனமில்லாமல் விடைபெறுகிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.